புறப்படுகிறேன் பார்வதா.
வாங்க.
என்னடி அளப்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்குது?
என்னங்க?
இல்ல, நான் படியளந்து வரும் வழியிலேயே
ஆமா, எங்க போயிட்டு வரீங்க?
ஆமா.
என்னை பார்த்த உடனே ஆழம் ஏந்தி முன்னாடி வந்து நிப்பேன்.
ஆ,
இன்னைக்கு என்னமோ அப்படியே வாங்க.
எதிர்நோக்கி நின்று கொண்டு ஆழங்கள் ஏத்தி கணவர் வருவார்னு சொல்லி வலிமையில வெளி வைத்து பார்த்து கொண்டிருப்பி.
ஆமா,
ஆமா,
இன்னைக்கு ஒத்த வார்த்தை வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அதாவது பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி.
மரியாதை குறைவா இருக்குது.
மரியாதை குறைவா இருக்குது.
ஆமா, எங்க போயிட்டு வர?
என்ன காரணம்?
என்னடி புது கேள்வி? எண்பத்தி நான்கு லட்சம் சைவ சந்தைகளுக்கு படியளந்து வர்றேன்.
நீ கிழிச்ச.
ஐயோ,
ரொம்ப குறைவாகுதப்பா மரியாதை.
இங்க பாருங்க.
என்னடி?
ஆமா, தினந்தோறும் இவ்வளவு நாளா
ம்,
ஆ
படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லி காலையில எந்திரிக்கிறது, இந்த கலுங்கரி விட்டுட்டு போனா போதும்னு சொல்லி அதாவது கலுங்கரி விட்டுட்டு படியளக்க போறேன்.
போயிட்டு இருக்கிற
ஆமா, நான் ஒண்ணு கேக்குறேன், அதாவது கோபப்பட மாட்டீங்களா?
கேளு. எதுக்கடி கோவப்படுறேன்?
படியளக்க போறேன் படியளக்க போறேன் போறல, இத்தனை நாளா எனக்கு எனக்கு இந்த அதாவது எனக்கு இப்படி ஒரு மனசுல எதுவுமே தோணதே இல்ல.
தோணல.
ஏங்க, எத்தனை மூட்டை எத்தனை வண்டி வண்டியா வண்டி வண்டியா எத்தனை மூட்டை கொண்டு போய் படியளக்குறீங்க?
எப்படி ஆகுறீங்க?
ஏண்டி, நான் கைய காட்டினாவே வயிறு நிறைந்து விடும். நான் வண்டி வண்டியா தானி கொண்டுட்டு போய் அளந்தாத்தான் படி அளக்கிறதா?
இங்க பாருங்க மந்தாரக்காரர, சக்கரை சக்கரைனா இனிக்காது, அது வாயில போட்டா மட்டும்தான் இனிக்கும்.
நோய் இனிக்காது. போட்டா
அது மாதிரி கையை காட்டினா யாருக்குமே பசி அடங்காது.
கையை காட்டுறது எப்படி?
இப்ப என்ன சொல்ல வர?
அவங்க அவங்க ஏதாவது ஊ வேலை செஞ்சு ஊதியம் கொடுத்தா தான் மட்டும்தான் கொண்டாந்து ஏதாவது சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா தான் அவங்களுக்கு வயிறு நிறையும்,
ஆ
சரி,
அவங்க பிள்ளை குட்டிகளோட சந்தோஷமா இருப்பாங்க. இங்க பாரு, இங்க வா.
என்ன?
ஆமா,
ம்,
படி
ஏங்க நான் ஒண்ணு சொல்றதை கேட்பீங்களா?
என்ன சொல்லு?
நீ படியளக்க போற படியளக்க போறேன்னா இனிமே நீ சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு போது நான் கேட்கவும் மாட்டேன்.
சரி. ஓ, சும்மா கையாட்டிட்டு போற, ஏதோ எப்படி படி
ஆமா ஆமா.
எப்படி ஆகுற?
அளக்கிறேன்னு கேக்குற.
ஆ,
சரி, எப்படி போனா நீ நம்புவ?
படியளக்கணும்னா அதாவது பயிர் பச்சையெல்லாம் செஞ்சு வெள்ளாமை செஞ்சு அதை வந்து கருது அது விளைய வச்சு அதை களத்து மேட்ல கொண்டு போய் போட்டு அடிச்சு பாரமா ஏத்தி படியளக்குனா தான் படியளக்கிறேன்னு அர்த்தம்.
செஞ்சு ஆ அடிச்சு
ஓ, எல்லாம் மூட்டை மூட்டையா கொண்டுட்டு போகணும்.
கொண்டு போன வண்டியில
ஆமா ஆமா ஆமா. அதான் கம்பு.
சரி, அப்படியே நீ சொல்வது போல கூட செய்யலாம்.
ஆ சரி.
வெள்ளாம செய்வதற்கு காடு வேணுமல்ல?
ஏன் காடு இல்ல, நம்ம கைலங்கிரி மலை எவ்வளவு சுற்று பரப்பளவு கிடக்குது.
பரப்புல கிடக்குது.
அதை வந்து நிறவனம் பண்ணி ஒரு பகுதிய அதை நம்ம வேணுங்கிற அளவுக்கு நம்ம எல்லாம் செய்யலாம்.
ஆ
ஓ, கைலங்கிரியிலே வெள்ளிங்கிரியிலேயே
ஆமா
ஆமாங்க,
இருக்கக்கூடிய நிலத்துல வெள்ளாமை செய்யலாம்.
ஒரு பகுதியை மட்டும் எடுத்துட்ட போதும் எல்லாத்துக்கும்.
சரி, அப்படி வெள்ளாமை செய்வதா இருந்தாலும் அது உழுவதற்கு கலப்ப வேணுமல்ல?
ஆ ஆ கலப்பையா?
ம்,
கலப்பைக்கு ஏங்க ஒரு பஞ்சமா? அதான் எங்க அண்ணன் பலராம ஊத்திக்கிறாருல்ல, அவர் கலப்பாயுதம் கொண்டவர்.
ஆமா.
அவரை போய் கேட்டா நான் இல்லைன்னா சொல்ல போறாரு.
என்ன சொல்ல போற? கலப்பு வாங்கிக்கலாம்.
சரி, கலப்பத்தான் அங்க வாங்கிக்கலாம்.
சரிங்க.
அதை கட்டி உழுவதற்கு மாடு வேணுமல்ல?
மாடா ஒன்னோட ஒண்ணு பின்னாடியே தெரியுது.
ரெண்டு மாடு வேணுமில்ல?
நந்தி.
நந்தி வாகனம் அதை ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஆமா, ஒண்ணு இருக்குது.
இன்னொன்னு
தென்திசையான இருக்கக்கூடிய யமுனாபுரி வேந்தன் யாரு?
ம்,
யம தர்ம கிட்ட ஒரு எருமக்கடா வாகனம் இருக்குது.
அவருடைய வாகனம்.
அந்த வாகனத்தை போய் கேட்டா கொடுக்க மாட்டா சொல்லுவாரு.
சரி, மாடுதான் சரி.
ஆ
ஆமா, அதுக்கு குறக்க நகம்.
நகத்தடியா?
ம், அதுக்கு என்ன செய்வது?
நகத்தறி வேணுமில்ல?
ஏங்க
ம்
மண்ணா,
ம்
அதாவது கையில வச்சுக்க இல்லையா, இவ்வளவு ஆயுதம், இதுக்கு என்ன வேலைங்க?
ஆயுதம் இதுக்கு என்ன வேலை? குறக்க வச்சா நகத்தடியா இருக்கு.
ஓ, இது இப்படி குறக்க போட்டுக்கலாம்.
இப்படி நட்டா போட்டுக்கலாம் குறுக்க.
சரி, கலப்ப கயிறு வேணுமா? அதுக்கு என்ன செய்வது?
கலப்பு கயிறு வேணும்னா வளர்த்தி கயிறு பண்ணி சொல்றீங்க.
ஆ,
நான் களத்துல பாருங்க, ஆயிரம், அதாவது ஆயிரம் சிலோ
ஆயுதம் பாம்பு
ஓ, இந்த ஆதிசேஷன் கலப்ப கயிறு.
ஆதி. ஆமா ஆமா, கூட்டாங்கண்ணி கயிறு, இந்த குட்டி பாம்பு ரெண்டு கட்டு
சரி, பூட்டாங்கண்ணி ரெண்டு வேணுமே.
குட்டி பாம்பு ரெண்டு கட்டு
கயிறு இல்ல, அதை வச்சுக்கலாம்.
ஆமா. சரி, இதெல்லாம் விடு.
சரிங்க.
ஏர் உழுவதற்கு ஆள் வேணுமல்லவா?
ஏன் தின்னு போட்டு தண்டை வரையா நீ தான் சும்மா தெரியல, ஊர் ஊரா சுத்திட்டு உனக்கு என்ன வேலை?
ஓட்டு.
அடே மாப்பிளையா, இத்தனை நாளா ஏமாத்திட்டு இருந்தேன், இனிமேல உசரான பொம்பளையா போயிட்டேன்.
ஏர் பிடிச்சி உழுவு.
சரி, அப்படிதான் நீ ஏர் உழுறேன்.
ஆ
அண்டை வெட்ட ஆள் வேணுமே.
அண்டை வெட்டத்தை ஆறுமுக வடிவேல இருக்கிறான் நம்ம சின்ன பையன், அதை கோமணத்தை கட்டிட்டு போய் அவன் உட்காந்துட்டு அவனை வர சொன்னா வர்றான், அவனை அண்டை வெட்ட சொன்னா அவன் வெட்டுறான், அவனுக்கு என்ன வேலை?
சரி, கட்டி விதிக்க ஆள் வேணுமே.
நான் மூணு ஒரு பையன் இருக்கிறானே, அதாவது பானை போல் வைத்து வச்சுக்கிட்டு அவன் நடந்து இப்படி மெல்ல போனாவே போதும், சுத்தமா எல்லாம் சச்சடார வலி.
பானோடு கட்டியால் நிறையிரும்.
சரி, எல்லாம் போகட்டும்.
ஆமா.
எல்லா வேலைக்கும் ஆளு சொல்லிட்ட. அந்த பயிர் நடவேட்டு ஒன்று இருக்குதுல்ல,
ஆடாடாட எங்க வீட்டுக்காரன் அங்க வராரு.
ஆ பயிர்
நடவை செய்வதற்கு ஆளு
ஏன் நான் என்னாச்சு? ஏன் நான் செய்ய மாட்டேனா இல்ல செய்ய மாட்டேன்னு கேக்குறேன்.
யாரோ எங்
அந்த தளவுல வந்து குமிஞ்சினா, அதாவது இந்த தளவுல வந்து நிமிந்து பார்ப்பேன்.
இந்த ஆமா
பாக்குறத பொம்பளை கருப்பாக்குறான்னா கருத்தோட பொம்பளை நானு கருத்தா இருப்பேன்.
யாரோ இவளை தூண்டி விட்டுருக்குறாங்க போல தெரிகிறது.
ஆமா ஆமா இருக்குமானதா இருக்குதுங்க.
யாரும் தூண்டி இல்ல. அதாவது என்னுடைய மைண்டு, அதாவது இன்னைக்கு தான்
ம்,
ஆ ஆமா.
சரிவர வேலை செஞ்சிச்சு.
அப்படியா?
ஆமாங்க
அப்ப வெள்ளிங்கிரி ஒரு பகுதியில
ஆ
ஆமாங்க.
உழவு செய்து வேளாண்மை செய்து
ஆ
செய்து
அதை ராசி செய்து கொண்டு போனாதான் படி
ஆமா,
மக்களுக்கு படியாக்கணும்.
பயிரை நெட்டு அதை கருதாக்கி களத்து மேட்டு கொண்டு போய அடிச்சு தூத்தி மூட்டையா பிடிச்சி, அதாவது நீ வண்டி ஓட்டுவ, அதான் பாறை ஓட்டுவ.
இழக்கிறதுன்னு நம்புவேன். ம் ம் ம், சரி.
அப்ப நான் பொறநாடு உக்காந்துட்டு நீ வண்டி ஓட்டும் போது நம்ம கால் மேல காலா ரெண்டு பேரும் தூக்கி போட்டுட்டு அதான் படி அளந்தா. அடாடா பாக்குறதுக்கு அத்தனை பொம்பளையுமே ஐயோ.
எப்படி இருக்கும்?
சரி அப்படியா?
ஆமாங்க.
சரி புடிச்சிட்டு வாங்க ஏறுதாண்டியா.
குடிச்சா குடிச்சா.
ஓய் ஆ ஓட்டு. பரமனாரா ஏறு ஓட்ட பர்வதானா பரமனான பரமனாரா ஏறு ஓட்ட பர்வதானா பரமனான.
ஆமாங்க.
எங்கடி மாடு? ஏய்
ஏய் கோமாளி.
அப்படி போ மாடு ஓடுவு. ஓய் சரி ஏர் ஓட்டி முடிச்சாச்சு.
ஆ ஆமா அந்த மாடு ஓய்
ஆ
ஏறு ஏறு ஓடியாச்சு.
ஏறி ஓட்டிச்சு.
நடவ நடவ நட ஆளு கூப்பிட்டு
யா யா ஐயோ ஒரு பத்து பொம்பளைக்கு வாங்க. எப்படி சீக்கிரத்துல போற மாதிரி இப்படி கிடக்குறீங்க? ஐயோ
அம்மா ஒவ்வொரு தலையும் வரிசையா பொறுக்கி போட்டு வா, வரிசையா வச்சுட்டு வா.
என்னயா நீ நடுற பயிர் ஒண்ணு கூட நிக்கல. ஆயா ஆயா இப்படித்தான் ஊர்ல பயிர் நடுவாங்களா?
குமாரி வரிசையா கீழே வச்சுட்டு வா, அப்புறம் பொறிக்கலாம்.
போட மலார்னு போட்டுட்டு வா.
இது வச்சுட்டு வரிசையா வர சொல்லு, இல்லைன்னா அவத்தைய கூட வச்சு அவத்தையே பொறிக்கலாம்.
ஏழு மணி நேரம்
மீதி எத்தனை படி பயிர் மீதி இருக்குது?
ஆ நட்டாச்சு நட்டாச்சு விடு.
பார்வதா
சரிங்க.
அண்ணவா
அப்படி நில்லுங்கம்மா.
நடவை நட்டு
ஆ
கதிர் விளைந்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
ஆமாங்க ஆமாங்க.
பாருப்பா, அப்படியே முழங்காலுக்கு மேல பயிர் வந்துருச்சு.
அதனால ஆமா கதிர் விளைஞ்சிருக்கிறது.
ஆ அறுவடை பண்ணணும்.
ஏங்க
இதையெல்லாம் அறுவடை செய்து அடிக்க வேண்டாம், அறுவடை செய்.
ஆ ஆ ஆமா எனக்கு இன்னொரு சந்தேகம். ஆமா அந்த பயிர் கருதாயிடுச்சு இல்ல, கருதுவான வயசுக்கு வந்து பொம்பளை மாதிரி ஏன் கொலை குமிஞ்சு நிக்குது?
அது அப்படிதாண்டி இன்னைக்கு நீ அறுத்துட்டு வா.
ஆ அருகாயா அருகாயா அருகாயா.
சரிங்க. அறு அறு.
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, தலையில போயிட்டோம்.
ஆ அறுத்தாச்சு. அவளே கருவாடு தான் எடுத்து போதப்பா.
கொண்டா. சரி
கருது அடிக்கணும்.
இன்னும் எத்தனை அப்படியே
அடிக்கணுமில்ல
ஆமாங்க.
இந்த கள்ள போடு.
அறுத்தீங்கல்ல, அடிச்சு முட்டு நீங்க இருந்தா தான் சரி வர கூலி கொடுப்போம்.
ஆமா, இல்ல கூலி இல்லை உங்களுக்கு.
ஐயோ ஆயா, ஐயோ ஆயா.
ஐயோ அருள்.
ஏய்யா கூலி வாங்கிட்டு போங்க.
எல்லாம் எடுத்து நான் படியளந்து வருகிறேன்.
ஆ போறேன்.
ஆ குமார.
அப்படியா?
ஆமா ஆமா.
நீங்களா? நானும் தான் வருவேன்.
ஏய்,
இதுக்கு ஐடியா கொடுத்தாரு நானு.
நீதான்
ரெண்டு பேரும் ஒன்னா போலாமே.
அதனால
சிவன் இல்ல, சக்தி இல்ல, சவி சக்தி இல்ல, சிவன் கிடையாது.
சிவன் இல்லை.
அதனால யாரு?
பார்வதா, இதுவரைக்கும் படியளக்கும் பொறுப்பு எனக்கு.
ஆ
ஆ
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று மும்மூர்த்தி தேவர்களிலேயே
ஆமா.
என்னங்க?
காக்கக்கூடிய பொறுப்பு என்னது?
ஆ ஆ
அதனால நான் தான் படியளந்து வருவேன், நீ என் பின் வரக்கூடாது.
ஒரு காலம் முடியாது, நானும் தான் வருவேன்.
பார்வதா,
ஆ
பாருங்க, இந்த கதையெல்லாம் சொல்றதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். நானும் தான் படிகளுக்கு வருவேன். நீ பாதி பாதி, நீ பாதி பாதி நீ ஆள படி, நான் பாதி பாதி நான் அளக்குறேன்.
நீ வரக்கூடாது, வரக்கூடாது.
ஆ ஆளுக்கு பாதி அளப்போம்.
பெண் எங்க இருக்கணும் அங்கத்தான் இருக்கணும். அதனால படியளக்கக்கூடிய வேலை எனக்கு. அதனால ஒருபோதும் என் பின்னாடி வரக்கூடாது,
ஏங்க அவர் வேலையை அவர் செய்யறாரு.
ஏங்க சாமி, ஒரு நாளைக்கு அம்மா தான் அளக்கட்டுமே அம்மாளத்துல.
ஓய் ஏய், இங்க பாரு, நீ எத்தனை முறை சொன்னாலும், நீ எத்தனை முறை
ஒருபோதும் நடக்காது.
ஏப்பா ஒரு ஆளு வாங்கப்பா.
சொன்னாலும் அதான் நானும் தான் வருவேன் வருவேன் வருவேன்.
கேட்டுக்க.
பார்வதா,
இங்க பாரு,
தாத்தா
வரக்கூடாது.
வருவேன் புரியுதா?
தாத்தா இதை புடி தாத்தா.
என் கோபத்தை மென்மேலும் தூண்டிக் கொண்டே இருக்கிற.
உன் கோவம் என்ன என்ன செய்ய போகுது?
அட தாத்தா வா.
ஒண்ணுமே முடியாது என்னால.
அட பசங்களை கூப்பிட
அடியே பார்வதா,
இங்க பாரு, சும்மா கதையில விட்டுட்டு இருக்காத.
அட வாங்கப்பா.
வாணா வந்துச்சு வாணா.
இப்படி வெளியே வெளியே தான் கொடுப்பாங்க.
கீழே அவுக்குறேன்னா ஒரு வேகம் அவுக்குறேன். என்னப்பா ஒண்ணும் தெரியாத ஓலுக்கல்ல மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கிற.
இல்ல தம்பி வருது பாரு. ஆ புடி.
இங்க பாரு,
வரக்கூடாது.
வருவா புரியுதா?
அப்படியா?
ஆமா.
எரிந்து போ.
ஐயோ.